பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகளை பாலியல் தொழிலை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு கும்பல். இதை பத்தின செய்திகள் எந்த ஊடகங்களும் எந்த போராளிகளும் எந்த பிரபலங்களும் இது வரைக்கும் இதை பத்தி பேசல. அதாவது சென்னையில பதினொன்னாவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட மாணவி கூட பழகிட்டு இருந்த தோழியுடைய அம்மா நதியா அப்படின்ற ஒரு பொம்பளையால பாலியல் தொழிலுக்கு வற்புறுத்தி தள்ளப்பட்டிருக்காங்க. பள்ளி மாணவியை துன்புறுத்தியும் மிரட்டியும் பாலியல் தொழிலை ஈடுபட வச்சதால அங்க நடந்த கொடுமையை தாங்க முடியாம தானா தைரியத்தை வர வச்சு காவல் நிலையத்துக்கு போயிட்டு உயர் அதிகாரி கிட்ட தனக்கு நடந்த கொடுமையை வந்து சொல்லியிருக்காங்க. காவல்துறை இதுக்கு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, நதியான்ற ஒரு பொம்பளை இதுக்கு முன்னாடியே நிறைய கஞ்சா கேஸ், அது மட்டும் இல்லாம பல்வேறு குற்ற சம்பவங்களையும் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. குற்ற சம்பவங்களை ஈடுபட்டு பெயில வந்த குற்றவாளிகளை பொதுவா காவல்துறை கண்காணிச்சிருந்திருக்கணும். ஆனா இங்க மாறா காவல்துறை எந்த ஒரு கண்காணிப்பும் இல்லாம மெத்தனமா செயல்பட்டிருக்கு அப்படின்றது தெரிய வருது. பொள்ளாச்சி சம்பவம் நடந்தப்போ வாய்ஸ் அவுட் கொடுத்த பல்வேறு ஆட்கள் இந்த சம்பவத்தை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் இதுவரை பேசவும் இல்லை, விவாதிக்கவும் இல்லை. இந்த சம்பவத்தை பத்தி இந்த அரசும் சரி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, எந்த ஒரு கண்டனமும் எந்த ஒரு அறிக்கையும் இது வரைக்குமே வெளியிடல. இந்த சம்பவத்தை பத்தி முதலமைச்சரை தலையிட்டு காவல்துறையை நடவடிக்கை எடுக்க வைக்கணும் அப்படின்றது மக்களுடைய ஒரு கேள்வியாகவும் இருக்கு.